Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ அக்னி சிறகு அப்படியே தன்னோட சிறகடிச்சு பறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யாரை சொல்கிற அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், கிராண்ட் லான்ச் அப்போது நம்மளோட பார்வதியோட அம்மா சொன்னாங்க இல்லையா, அவள் வந்து ஒரு அக்னி பறவை, அப்படியே நாங்கள் என்ன சொன்னாலும் அது கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவள் பாட்டுக்கு சுதந்திரமாக பறப்பா, அவள் வந்து பாரதி கண்ட புதுமை பெண் அப்படின்னு அவங்க அம்மா சொன்னாங்க இல்லையா, அந்த அக்னி குஞ்சு தான். ஸோ அந்த அக்னி குஞ்சுக்கு நம்ம பார்வதிக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு சுபிக்ஷாவை பார்த்தா வந்ததுலேருந்தே காண்டாகுது. சுபிக்ஷா என்ன சொன்னாலும் கோவப்படுறாங்க. இன்னைக்கு காலையில் திவாகர் கூட பிரச்சனை வரும்போது பார்வதி போயிட்டு திவாகர் கூட பயங்கரமாக அண்ணன் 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 பயங்கர சப்போர்ட் பண்ணுறாங்க. அதுக்கு கூட உள்ள ஒரு பாயிண்ட் இருக்கும். என்ன அப்படின்னா, இப்போது எல்லாருக்குமே தெரியும், ஒருத்தரை வந்து அத்தனை பேரும் டார்கெட் பண்ணி ஒருத்தரை கார்னர் பண்ணும்போது அவங்களுக்கும் சப்போர்ட் கூடும், அவங்களுக்கு போய் நம்ம சப்போர்ட்டாக நிற்கிறோம். இப்போ வாட்டர்மெலான் நம்மளோட திவாகரை வந்து எல்லாரும் அடிக்கிறாங்க, அப்போ அவருக்கு போய் நம்ம சப்போர்ட்டாக நின்னாலும் நமக்கு சப்போர்ட் கூடுன்றது பார்வதிக்கு நல்லாவே தெரியும். ஸோ பார்வதி அவர் கூட போய் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ நம்மளோட சுபிக்ஷா ரொம்ப நார்மலாக வந்துட்டு என்னாச்சுக்கா என்ன ஆச்சு அப்படின் போது, எங்கே என்ன பேச விடுறீங்க, எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்கிறீங்க, அப்புறம் எப்படி நான் பேச முடியும் அப்படின்னு கேட்டதுமே சுபிக்ஷா இருந்துட்டு, ஏன் இப்போ கத்துறீங்க, நான் நார்மலாக தானே கேட்டேன் அப்படின்போது, இல்லைடா நானே இன்னும் பேசல, எல்லாரும் வந்து என்கிட்ட கேட்குறீங்க அப்படின்னாங்க. ஸோ அவங்க அப்படி வாய்ஸ் ரைஸ் பண்ணாங்க. அண்ட் அதே மாதிரி நேற்று வந்துட்டு இந்த சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்க்கு யாரை போடலாம் அப்படின்றதெல்லாம் அவங்க டிசைட் பண்ணணும் இல்லையா. அப்போ அவங்க பாத்ரூம் க்ளீனிங்க்கும் அவங்களோட ரூம் சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸோட ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கும் இவர் திவாகர் அண்ட் பார்வதியை சூஸ் பண்ணாங்க. ஸோ பார்வதிக்கு அப்பருந்தே ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, அதை சுபிக்ஷா தான் சொல்லியிருப்பா. அதை சொன்னது வந்துட்டு இவங்க நம்ம ரம்யா, அரோரா இவங்க எல்லாரும் தான் அதை பிளான் பண்ணாங்க. சுபிக்ஷாவும் it's a part, அவங்களும் ஒரு பார்ட்டாக இருந்தாங்க. பட் இவங்களை பொறுத்த வரைக்கும், நம்ம பார்வதியை பொறுத்த வரைக்கும் அவள் ஒரு விஷம், அவள் பார்க்க தான் சின்ன பிள்ளை மாதிரி இருக்கா, அவள் பயங்கரமான விஷம் அப்படின்றத எப்போதுமே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ தன்னை பாத்ரூமில் போட்டது சுபிக்ஷா தான், ரூமை க்ளீன் பண்ண சொல்கிறது சுபிக்ஷா தான். ஐடியா நேற்று ரம்யா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சுபிக்ஷா தான் வந்துட்டு, அக்கா எங்களோட ரூம்லாம் இங்கே க்ளீன் பண்ணுங்கக்கா, இந்த மேட்டெல்லாம் க்ளீன் பண்ணுங்கக்கா அப்படின்னு சொன்னாங்களே, அதெல்லாம் செம்ம காண்டு நம்மளோட பார்வதிக்கு. என்ன போய் தொடப்பத்தை பிடிக்க வச்சுட்டாங்களே, என்ன போய் பாத்ரூமை கழுக வச்சுட்டாங்களே, எனக்கெல்லாம் தெரியணும்ண்ணே, இது யாருன்னு தெரியட்டும், அப்புறம் இருக்கு நான் பார்த்துக்கிறேன். என்னம்மா என்ன பண்ண முடியும் உன்னால், இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இப்படியெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சு தானே வந்தீங்க. நம்மளோட வாட்டர்மெலான் ஸ்டார் அவரே சொல்லிக்குவார் இல்லையா, நான் ஒரு பெரிய ஸ்டார், எனக்கு எவ்வளோ ரீச் இருக்கு, எனக்கு எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க, அதுவும் கேர்ள் ஃபாலோவர்ஸ் நிறையா இருக்காங்களாம், நான் அவ்வளோ டீசெண்டான கை, எனக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்கிற மனுஷனே போய் கக்கூஸ் கழுக விட்டாங்க. காலையிலலாம் ஒரு பாத்ரூம் க்ளீன் பண்ணிட்டு, பிக் பாஸ் என்ன பிக் பாஸ் தண்ணியெல்லாம் மேலே தெரிக்குது, இப்படி க்ளீன் பண்ண விட்டாங்களேன்னு அந்த மனுஷனே க்ளீன் பண்ணிட்டு தான் இருக்காரு. அந்த வீட்டுக்குள்ளே வந்தால் யாராக இருந்தாலும் எல்லாத்தையும் செஞ்சு தான் ஆகணும் இல்லையா. பட் இவங்க வந்து சுபிக்ஷா மேலே கோபத்தில் இருக்கிறாங்க. இன்னைக்கு கூட ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சு. என்ன அப்படின்னா, சூப்பர் டீலக்ஸில் இருக்கிறவங்க வந்து சாப்பிட்றாங்க, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடும்போது தண்ணி கேட்டாங்க. ஃபர்ஸ்ட்டு அரோரா, ரம்யா இவங்க தான் தண்ணி கேட்டாங்க. ஸோ அவங்க பார்வதி எடுத்து வந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க உள்ளே போய் எடுத்துகிட்டு வர்ற டைமில் நம்மளோட சுபிக்ஷாவும் அக்கா என்னோட பாட்டிலும் எடுத்துகிட்டு வாங்கன்னு போது பார்வதி இவளுக்கெல்லாம் நான் வேலை செய்யணுமா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருந்துட்டு எத்தனை தடவை என்ன போயிட்டு போய் எடுத்துகிட்டு வர சொல்லுவேன், நான் காலையிலேருந்து சாப்பிடவும் கூட இல்லை, எவ்வளோதான் என்னெல்லாம் வேலை வாங்குவீங்க, என்னெல்லாம் எடுக்க முடியாது, நான் எத்தனை தடவை போக முடியும், ஆனால் நீங்கள் போய் எடுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு திவாகரை அனுப்பிட்டாங்க. அதாவது சுபிக்ஷாக்கு நான் இதை பண்ணணுமா அப்படின்றதான் அவங்க சொல்கிறாங்க. இன்றைக்கி சொல்லும்போது நான் எவ்வளோ வேலை, காலையிலேருந்து எவ்வளோ டென்ஷன், எவ்வளோ சண்டை போட்டது, வீடே ரவுண்டு கட்டி அடிச்சது திவாகரை. ஆனால் இவங்களுக்கு என்னமோ பிரச்சனைன்ற மாதிரி காலையிலேருந்து எவ்வளோ சண்டை, நான் இன்னும் சாப்பிடக்கூட இல்லை, ஆனால் அதுக்குள்ளே வந்துட்டு நீ தண்ணி கேட்குற இது கேட்குற. அவங்க நேற்றுலேருந்தே டார்கெட் பண்ணிட்டாங்க சுபிக்ஷாவை. எப்படியெல்லாம் அவளை வந்து சுபிக்ஷா நேற்று அந்த இதை சொன்னாங்க இல்லையா, நான் வந்து ஒரு கம்யூனிட்டிலேருந்து வந்திருக்கேன், அங்கேருந்து வர்றதே பெருசு அப்படின்னு சொல்லும்போது நீ எப்படி அந்த கம்யூனிட்டியை நீ வந்துட்டு ரொம்ப டவுன்கிரேட் பண்ணி பேசுகிற அப்படின்னு சுபிக்ஷா மேலே எதெல்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு ஒரு சண்டையை கிரியேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, இவங்க வேலை வாங்குறாங்க, சுபிக்ஷாக்கும் தெரியுது நம்மளை வந்து அவங்களுக்கு பார்வதிக்கு பிடிக்கல. ஸோ பார்வதியை ட்ரிகர் பண்ணுறதுக்காகவே சுபிக்ஷாவும் வேலை வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ பாத்ரூம் க்ளீன் பண்ணிட்டு பாத்ரூம்குள்ள அந்த திங்ஸ்லாம் உள்ள என்னென்னலாம் இருக்குமோ அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இப்போது அவங்களோட ஒர்க், அவங்க அதை பண்ண தான் ஆகணும். இப்போ சூப்பர் டீலக்ஸில் இருக்கிறவங்க வேலை வாங்கி தான் ஆகணும், பிக் பாஸ் வீட்டில் இருக்கவங்க வேலை செஞ்சு தான் ஆகணும், இது ஒரு ரூல். பட் சுபிக்ஷா கேட்குற விதம் வந்து ரொம்ப ஹார்ஷாலாம் இல்லை, ரொம்ப சாஃப்டாக தான், அக்கா இதை க்ளீன் பண்ணுங்கக்கா அதை க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு சுபிக்ஷா நீட்டாக தான் பேசுகிறாங்க. பட் இவங்களுக்கு பார்வதிக்கு என்ன அப்படின்னா, சுபிக்ஷா சொல்லி நான் ஏன் அந்த வேலையை செய்யணும், அப்படியே எனக்கு அப்படியே வெறுப்பாக இருக்கே அப்படின்ற மாதிரி நம்ம பார்வதி யோசிக்கிறாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு சுபிக்ஷா கரெக்டாக ஹேண்டில் பண்ணுறாங்க. ஸோ சுபிக்ஷா வந்து அந்த பாத்ரூம்ல இருந்து ஒரு இதை எடுத்து வச்சுட்டு அக்கா இதை தொடங்கக்கா அப்படின்னாங்க. இவ சொல்லி நம்ம ஏன் தொடைக்கணும் அப்படின்னு லைட்டாக அப்படியே பார்வதி தொடச்சிட்டு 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 அப்படின்போது அக்கா இங்கே பாருங்க இங்கே டஸ்ட்டாக இருக்குது அப்படின்றாங்க சுபிக்ஷா. ஆனால் பார்வதி இருந்துட்டு தொடச்சிட்டேன், என் கண்ணுக்கு இவ்வளோதான் தெரியுது, தெரிஞ்ச வரைக்கும் தொடச்சிட்டேன் அப்படின் போது சுபிக்ஷா ஒரு வார்த்தை கேட்டாங்க, அக்கா கண்ணாடி போடலையான்னு கேட்டாங்க. கண்ணாடி போடலையான்னு என்னை எப்படி கேட்கலாம், நீ என்னை கண்ணு தெரியாதவன் சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சுபிக்ஷா சொல்கிறாங்க, அக்கா நான் ஜென்ரலாக கேட்டேன், நீங்கள் எப்போதுமே கண்ணாடி போடுவீங்க, இன்னைக்கு கண்ணு தெரியல அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அதனால நீங்கள் கண்ணாடி போடலையாக்கான்னு தான் நான் கேட்டேனே தவிர நான் வேறு எதுவும் உங்களுக்கு கண்ணு தெரியாது அப்படின்னு நான் சொல்லும் போது நான் கண்ணாடி போடுவேன், அதை இப்போ நான் லென்ஸ் வச்சிருக்கேன் அதனால நான் கண்ணாடி போடாமல் இருக்கேன், ஆனால் நான் எனக்கு கண்ணு தெரியாதுன்னு சொல்ல நீ யாரு அப்படின்போது அக்கா நான் உங்களை அப்படி மீன் பண்ணி பேசவே இல்லை, நீங்கள் எப்போதும் கண்ணாடி போடுவீங்க, ஆனால் இந்த டஸ்ட்டு உங்களுக்கு தெரியலன்னு சொன்னதுனால அக்கா நீங்கள் கண்ணாடி போடாதனால தெரியலையாக்கான்னு தான் நான் கேட்டேன் அப்படின்போது, ஏய் இங்கே பாரு, இந்த சூட்சமாக பேசுறது இல்லை இந்த வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி பேசுறது இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, நீ பேசுகிற விதமே சரியில்லை, நீ ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்க அப்படின்போது அக்கா நான் அதுக்கு மனசார சாரி கேட்குறேன், நான் அப்படி வாண்டடாக எதுவும் நான் சொல்லலை, பட் இதை விட்டுருங்க, நான் வந்து நிஜமாவே நீங்கள் லென்ஸ் வச்சுருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது, கண்ணாடி போடலன்றக்காக தான் கேட்டேன் அப்படின்னு. ஸோ பார்வதி செம்ம காண்டில் இருக்காங்க சுபிக்ஷா மேலே. ஸோ சுபிக்ஷா அதை கரெக்டாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இவங்களோட வேலை அவங்க வேலை செய்யணும், வேலை வாங்கணும் அப்படின்றத சுபிக்ஷா கரெக்டாக ஹேண்டில் பண்ணுறாங்க. ஸோ அக்னி குஞ்சு அப்படியே இந்த நெருப்பில் கடந்து தத்தளிச்சுக்கிறத பார்க்கும்போது செம்ம ஃபன்னாக இருக்குது. ஸோ பார்வதிக்கு வேறு யார் பேசினாலும் யார் எந்த வேலை வாங்கினாலும் பெருசாக தெரில. சுபிக்ஷா பண்ணால் மட்டும் அவங்க அதில் ஒரு குறை கண்டுபிடிச்சி பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. லிட்டரலி பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக தான் போயிட்டு இருக்கு. ஸோ பார்ப்போம் இன்னும் வேறு என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்னு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.